puducherry வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் வணிகர்கள் உரிமை மாநாடு சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் புதன்கிழமையன்று நடந்தது. இவ்விழாவிற்கு உழவர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் puducherry வணிகர்கள் கூட்டமைப்பின் பெருந்தலைவருமான MSivasankar தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டின் கலந்து கொண்டார். இவ்விழாவில் அண்டை மாநிலங்கள் போலவே புதுச்சேரியிலும் GSTயின் உச்சவரம்பை 20 லட்சத்தில் இருந்து 40 லட்சமாக உயர்த்த கோரிக்கை, வணிகர் நல்வாரியத்தினை முழுமையாக செயல்படுத்த கோரிக்கை என 14 அம்ச நோக்கங்கள் மாநாட்டில் கலந்துரையாடப்பட்டன. தொடர்ந்து நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் சார்லஸ் மார்ட்டின் சிறப்புரையாற்றினார். வணிகர்கள் இந்த நாட்டினுடைய முதல் முதுகெலும்பாக உள்ளனர். ஏனென்றால் அரசாங்கம் வளர வரியை பெற நம் வணிகம் இருக்கணும், வியாபாரம் இருக்கணும், படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கு தொழிற்சாலை இருக்கணும். இது இரண்டையும் உருவாக்குவதற்கு நல்ல அரசாங்கம் இருக்க வேண்டும். கிபி 1ஆம் நூற்றாண்டில் புதுச்சேரியில் இருந்து ரோமுக்கு வணிகம் செய்திருக்கிறோம். புதுச்சேரியில் தற்போது 50% இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை என்றும் 30% பேர் வெளியூர் சென்று வேலை பார்ப்பதாகவும் கூறினார். மேலும் வணிகர்கள் சுலபமாக வணிகம் செய்ய ஒற்றை சாளர முறையை உருவாக்க வேண்டும் எனவும் இங்கு ரவுடிசம் அதிகமாக உள்ளது என தொழில் செய்பவர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாகவே பல தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வருவதில்லை. இனி வரும் காலத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வரும். அதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தெரிவித்திருந்தார். மேலும் புதுச்சேரியில் ITPark இல்லை. அதனால் இங்கே உள்ள பல படித்த இளைஞர்கள் சென்னை, பெங்களூர் போன்ற இடங்களுக்கு சென்று வேலை செய்கின்றனர். புதுச்சேரியில் ITPark வேண்டும். புதுச்சேரியில் ஏராளமான இடங்கள் காலியாக உள்ளது. பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளது. அவற்றை பயன்படுத்தி தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைத்து பல மாநில இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும். இங்கேயே வேலை செய்து சம்பளம் வாங்கும் பட்சத்தில் இங்கேயே செலவு செய்வார்கள். அப்படி செய்வதனால் புதுச்சேரியினுடைய வியாபாரம் அதிகரிக்கும். மக்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். அது நிச்சயம் நடக்கும் என JoseCharlesMartin நம்பிக்கை தெரிவித்தார்.
இப்போ ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிக்க விடும். அந்த ஆரம்பித்த பிறகு அந்த விஷயத்துலேருந்து வர லாபத்தில் கண்டிப்பாக அவங்க டேக்ஸ் கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி GST வந்துருச்சு, இன்கம் டேக்ஸ் வந்துருச்சு, அனைத்து வகையான டேக்ஸ்கள் வந்துருச்சு. அந்த மாதிரி டேக்ஸை வச்சு நம்ம எப்படி நம்ம மாநிலத்தை டெவலப் பண்ணணும்னு பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி கெட்ட விஷயத்துக்கெலாம் போய் நம்ம வர மக்களையும் ஆல்ரெடி இருந்த கம்பெனியே வெளியே அனுப்பிச்சிட்டோம். இனி புதுசாக வரவங்களுக்கு நம்ம மாற்றத்தை உருவாக்கினால் மட்டுமே புது வந்து ஃபேக்ட்ரியோ காலேஜோ இன்ஸ்டிடியூஷன்ஸோ ஏதோ செய்ய வருவாங்களே தவிர அது இல்லைனால் நம்ம இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். கடைசியாக என்னோடய வேண்டுகோள், அரசாங்கம் வந்து வணிகர் மாநாட்டின் சார்பாக அவங்க முன்வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும் ஒன்று. இன்னொன்று, இந்த மக்களுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன், மெம்பர்ஷிப் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தேவையான பண உதவி, நிதி உதவி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்காக 5000 பேர்த்துக்கு ஒரு 300 ரூபா கொடுத்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை கொடுத்து அதை ஸ்டார்ட் பண்ணுறது நான் முன் வந்து உதவி பண்ணுகிறேன். உங்களோட அன்பு ஆதரவும் என்றைக்கும் எப்பவும் தேவை. நன்றி, வணக்கம்.